இந்த அமுதாவும் நல்ல சிவம் சொல்றத கேட்டு பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா யாழினியோட வயிற்றுல குழந்தை இருந்தாலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இவங்க சொல்ற மாதிரி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க வயிற்றுல ஒத்த குழந்தை கூட இல்லை, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தையாச்சும் இருந்திருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்த நல்ல சிவமும் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக விட்டுருப்பாரு. ஆனால் இப்போ கர்ப்பமே இல்லை, கர்ப்பமாவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் நல்ல சிவத்துக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாழினியை விரட்டிட்டு இ- இளங்கோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தயாராயிருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் யாழினி இருந்துட்டு இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த அமுதா இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு டீட்டெயிலெலாம் விசாரிச்சுட்டு ஒரு முப்பதாயிரம் ஆகும் அப்படின்னு உடனே, ஓ முப்பதாயிரம் கம்மி தான், சரி கொடுத்துருவோம் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட கர்ப்பத்தை, அதாவது அவள் கர்ப்பமாக இருக்காளா இல்லையா, அவளோட வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணுறதுக்கு வேணாலும் தயாராக இருந்துட்டு இருக்கா. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவள் செலவு பண்ண பணம்லாம் அந்தளவுக்கு மிகப்பெரிய விஷயமே கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்தா கடைசியில் அவங்க அண்ணன் கிட்ட போயிட்டு நான் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்க போகிறான். இங்கே ஆகக்கூடிய அந்த முப்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு அவங்க அண்ணன் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க போறா. அதில் எந்த ஒரு ஆட்சேபனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு பக்கம் அமுதா இப்படி சொன்ன உடனே, ஆமா அமுதா நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வார்த்தைகள் சொன்னாலுமே கூட ஒத்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நீ சொன்ன பாத்தியா, இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன பாத்தியா, அங்கே நிற்கிற நீ எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீ வந்து சொல்லிட்டு நீ சொல்கிற மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையா இருந்தால் ஆண் குழந்தை, பெண் குழந்தையா இருந்தால் பெண் குழந்தைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கன்ஃபார்மாக சொல்லிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அமுதா கிட்ட கேட்டுட்டு அடுத்ததா யாழினி வந்த உடனே, யாழினி கொஞ்சம் வாமா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யாழினியை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம் எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆண் குழந்தை தான் பெற்று தரணும்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையா தான் இருக்கும். ஆனால் அந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது இல்லையா. அதனால நாளைக்கு ஒரு எட்டு போய் டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து, அதாவது அமுதாவுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காங்களா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஆண் குழந்தை தான் சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வாயால் சொல்லி அதை க என்னோட காது குளிர வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த நல்ல சிவம் வந்துட்டு நம்ம இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆமாம் இனியா, நீ இதில் எந்த ஒரு கஷ்டமும் பட வேண்டியதே இல்லை. அவங்க ஜஸ்ட் செக்அப் பண்ணி வயித்தை ஸ்கேன் பண்ணி உன் வயிற்றுல ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த கஷ்டமும் படாத யாழினி அப்படி இப்படின்ற மாதிரி அமுதா சொன்ன உடனே நம்ம அதாவது யாழினி நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட சொல்லணுமே, இங்க மட்டும் இவங்க கண்டுபிடிச்சுட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.